Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா புதினா சட்னி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவு ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு, தேங்காய், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. பருப்பு உளுந்து உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், நிலக்கடலை கொஞ்சம், மிளகாய் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. புதினா தலையை நல்லா அலசி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு புதினா தலையை நல்லா அலசி வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு சட்டி சூடாகணும் கொஞ்சம் எண்ணெய், கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகணும்னா நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்து, நிலக்கடலை பருப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி க பொன்னிறமாக நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுபடுங்க. க ரொம்ப க கருகிராமல், கருகுனா டேஸ்ட் நல்லா இருக்காது. நிறம் மாறுறதுக்கு மட்டும் வறுத்தா போதுங்க. இப்போ நிறம் நல்லா மாறிடுச்சு. இதில் வரமிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகா நல்லா இதாகிடுச்சு. பருப்பு நல்லா மாநிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதக்கல உப்பு போட்டு வணக்குனிங்கன்னா நல்லா சீக்கிரம் வதங்கிருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் அது கூட கொஞ்சமாக தேங்காவும் கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காவும் கொஞ்சம் புளி ஆட் பண்ணால் தான் சட்னி நல்லா இருக்குங்க. இப்போ தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மைய வதக்கினா போதுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சுத்தப்படுத்தி வச்ச புதினாவை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ புதினா ஆட் பண்ணியாச்சுங்க. புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கிடணுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடணும். புதினா நல்லா வதக்கிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ புதினா நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் அரைக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. சுவையான புதினா சட்னி தயார். பிடிச்சிருந்தவ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்.